வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியுடன் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் சந்திப்பு. மழையுடனான காலநிலை 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. நுவரேலியா மற்றும் வன்னியில் சின்னத்தை மாற்றும் ஐக்கிய தேசிய கட்சி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தகாபுமி கனோடா இன்று சந்தித்துள்ளார். இதன்போது அவர் இலங்கையில் பொருளாதார மீழ்ச்சிக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கையின் சுற்றுலா வலுசக்தி மற்றும் சிறு தொழில்துறைகளின் அபிவிருத்தி நிதி உதவிகளை வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியும் உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதியும் டகாபுமி கனோடாவும் இருக்குமிடையில் இன்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்புமனுவை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ளது. அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுகிறது. அதே நேரம் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் யாழ்ப்பாணத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிட உள்ளது. இலங்கையில் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தில் சர்வதேச அபிவிருத்தி முகவரத்தினால் மேலும் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதியமைச்சர் KM Mahinda Siriwardena மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லோன் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டார்கள். இலங்கையின் மறுசீரமைப்பு நிலைப்படுத்துதல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தில் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதியுதவி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக 4 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவித்துள்ளது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தில் வலல்லாவிட்டை பிரதேச செயலக பிரிவுக்கும், காலி மாவட்டத்தில் தியகம பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தில் தெஹியோவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்கும், மாத்தறை மாவட்டத்தில் பிடபெத்தர பிரதேச செயலக பிரிவுக்கும் முதலாம் கட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு டெக்னிக்கல் சந்தை பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை காயங்களுடன் மீட்கப்பட்ட குறித்த பெண்ணின் சடலம் தற்சமயம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 32 வயதுடைய பெண் ஒருவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவரது நிரந்தர வதிவிட முகவரி இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மணத்தியாலங்களில் கொழும்பு பிரதேசத்தில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் கொழும்பில் 162.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று காலை 7 மணி வரையான காலப்பகுதியில் வலல்லவிட்டவில் 112 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், ஹொரணையில் 111 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், நெலுவ பிரதேசத்தில் 109 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் தினங்களுக்கு தொடரும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் நுவரேலியா மற்றும் வன்னியை தவிர்த்து ஏனைய மாவட்டங்களில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நுவரேலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் யானை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாகவும் இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்கு கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜித அபேவர்தன தெரிவித்துள்ளார். தனியார் பேருந்தொன்றின் நடத்துனராக கடமையாற்றி வந்த இளைஞர் ஒருவர் பணத்தை கொள்ளையிட்டதாக கூறி கட்டி வைத்து அடித்து துன்புறுத்திய சம்பவம் ஒன்று நடந்தேறியுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவில் உள்ள ஒந்தாச்சிமடம் பகுதியிலேயே நேற்று இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக 27 வயது இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பேருந்திலிருந்து பணத்தை கொள்ளையிட்டதாக நடத்துனர் மீது தனியார் பேருந்தின் உரிமையாளர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். அதன்பின் பாழடைந்த காணி ஒன்றுக்குள் நடத்துனரை இழுத்துச் சென்று அங்கிருந்து தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டையால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் காவல்துறைக்கு அறிவித்துள்ளார்கள். சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். புளோரிடாவை நோக்கி மேலும் ஒரு பாரிய சூறாவளி நகர்வதை அடுத்து பாதுகாப்பாக மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மெக்சிகோ கடற்கரையை கடந்துள்ள நிலையில் சூறாவளி மேலும் வலுவடைந்து எதிர்வரும் 3 நாட்களில் மேற்கு பிராந்தியத்தை அடையும் என தேசிய சூறாவளி மத்திய நிலையம் எச்சரித்துள்ளது. கடந்த 2005ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஏற்பட்ட மிக மோசமான புயல் இதுவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த அனர்த்தத்தில் அமெரிக்கா தென்கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 225 பேர் கொல்லப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர மேலும் நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் புளோரிடாவில் மட்டும் 14 பேர் பலியானமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் நாட்களில் தாக்கப்பட உள்ளதாக கூறப்படும் பாரிய சூறாவளியானது 67 மாவட்டங்களில் 51 மாவட்டங்களை தாக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
ஹங்வெல்ல நெலுவன் துடுவ பகுதியில் பேருந்து உரிமையாளர்கள் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மிரிகன விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த 30ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 55 வயதுடைய பேருந்து உரிமையாளர் ஒருவர் பலியாகியுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் இன்று குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜாயல பகுதியில் உள்ள சதுப்பு நிலையம் ஒன்றிலிருந்து காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 50 வயதுடைய கான்ஸ்டபிள் என ஒருவர் தெரிய வந்துள்ளது. இவர் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கடுவலை இடமாற பகுதியில் உள்ள காவலரில் கடமையாற்றி வந்தவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.